நம்மளுக்கு ரெண்டு பூரி போட்டு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். நீங்களும் வாங்க, சும்மா இருங்க, காட்டாதீங்க.
ரெண்டு இல்லை மூணு, ரெண்டு இல்லை மூணு, இந்த மூ- மூணு மூணு.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு. நாட்டு தக்காளி தான், குட்டி குட்டி தக்காளி.
இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதனால் இப்போ இது உள்ள போயிருக்காங்க. மேடமும் என்னோட ஒய்ஃபும் உள்ளே போய் நிற்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டியூட்டியெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு வீட்டுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நைட்லேருந்து ஒரே மழை இன்னைக்கு. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா அந்த பையனும் ஸ்கூல் போகலை. நல்லா மழை அடிச்சுட்டே இருக்குது விடாமல். அவருங்க கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓனர் எங்கேயும் போகலை. மழையில தான் உங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்கேன் வீடியோவை. ஏன்னா இந்த பையனுமே இந்த ஸ்கூல் போகிற தம்பி வந்து, இந்த தம்பி எப்படி போகிறாங்கன்னா காலையில் ஸ்கூல் போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க ரிட்டன். அப்படி தான் போயிட்டு இருந்தாங்க ஒரு மூணு நாளாக. இன்றைக்கி ஸ்கூல் போகலை, லீவு போட்டாச்சு. பாருங்க நல்லா கிளைமேட் நல்லா சூப்பராக மூடி நிற்கிது. இனிமேல் தான் நம்ம வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிடணும் டிஃபனு. உங்களுக்கு வெளியே போய் காமிக்கிறேன். நல்லா சின்ன சின்னன்னு மழை அடிச்சுட்டே இருக்குது. இப்போ இந்த கிளைமேட்டு மாறுது பார்த்தீங்களா, அதனால் உங்களுக்கு மழை பெஞ்சு அதுக்கப்புறம் த வேறு கிளைமேட்டு மாறி வரும். இப்போ நோன்பு வேறு ஆரம்பிக்க போகுது. நோன்பு ஆரம்பிக்க இன்னும் ஒரு எப்படி இருக்குன்னு கிளைமேட் எப்படி இருக்குன்னு செமையாக இருக்குது கிளைமேட்டு. இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எப்போ நிற்குன்னு தெரியல. நோன்பு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு இன்னும் டைம் எத்தனை, இருபத்தி எட்டு சொல்கிறாங்க. இருபத்தெட்டு பிற பார்த்துட்டு எப்போன்னு சொல்லுவாங்க நோன்பு. ஓகே, நம்ம வீட்டில் போயிட்டு வீட்டில் இருந்து நம்ம ரூமில் போயிட்டு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் காலைல டிஃபன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து காலையில் டிஃபன் ரெடி பண்ணிட்டோம். பூரி, ஓகே, பூரியும் எனக்கு பூரி சாம்பார், கோதுமை பூரி, மைதா பூரி இல்லை கோதுமை பூரி.
என்ன புரியும் சொல்லிடு. ஆ,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவங்களுக்கு வந்து மேகி, மேகியில் வந்து பட்ரு, சீஸு, பெப்பர்.
இது பற்றாது, இது பற்றாது.
ஆமாம், இது பட்ரு.
இது வந்து சீஸா, இது வந்து என்னது பெப்பரா?
ஆமாம், பெப்பர்.
சரி,
ஆமாம், ஏன்னா மழை பெய்யுது பார்த்தீங்களா, இந்த கிளைமேட்டுக்கு இது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ சாப்பிடணுமோ? சரி சரி.
அதான் சரின்னு சொல்லிட்டு சூப் மாதிரி போட்டாச்சு அவங்களுக்கு. நம்மளுக்கு ரெண்டு பூரி போட்டு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். நீங்களும் வாங்க, சும்மா இருங்க, காட்டாதீங்க.
ரெண்டு இல்லை மூணு, ரெண்டு இல்லை மூணு, இந்த மூ- மூணு மூணு. ஆ ஆ சரி.
எனக்கு உண்மையை சா காமிச்சிடணுங்க. நான் ரெண்டுங்க, அவங்க மூணுங்கங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட. நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வேலைகள்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்டாச்சு. ஏன்னா இஞ்சி பூடு பேஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ இஞ்சி பூடு நம்ம எல்லாம் உரித்து வச்சுருக்கோம். பூ இஞ்சி உரிச்சாச்சு.
பூண்டு இனிமேல் தான் உரிக்க போகிறோம். அது போக அந்த லெமன் இஞ்சி மருந்தும் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, ஐந்த மருந்துன்னு சொல்லி அந்த மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த மருந்துக்கும் கொஞ்சம் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிரியாணிக்கும் தனியாக அரைச்சிட்டு மருந்துக்கும் ரெடி பண்ணுவோம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு ஒரு பாட்டிலில். இது பார்த்தீங்கன்னா முந்நூறு இஞ்சி நூற்றம்பது பூடு போட்டு அரைச்சி வச்சிட்டோம். ஸ்டோர் பண்ணி பிரியாணிக்கு ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு தேவைப்படுற நேரம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி மொத்தமாக அரைச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா மருந்து, இந்த அமுது ஐந்து அமுதுன்னு சொல்லிட்டு மருந்து இருக்குது பார்த்தீங்களா, கொழுப்பு கரைக்கக்கூடியது. நான் நம்ம வீட்டில் இப்போ எப்பவுமே இருக்கும் ஸ்டாக்கு, காலியாகிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அதையும் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இது.
கொழுப்பு கரைக்கிறது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஐந்து அமுதுன்ட்டு,
ஹார்ட் ஹார்ட் அட்டாக் போகணும் நல்லது.
நல்லது.
இதை குடிச்சாங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது.
அதனால் இது வந்து நம்ம தயார் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ தயார் பண்ணியிருக்கோம். ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கிறோம், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் கூட்டு, எல்லா காய்கறியும் போட்டு கூட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்பு இன்றைக்கி மொத்தமே இதான் நம்ம வீட்டில் தக்காளி குழம்பு இன்றைக்கி வச்சுருக்குது. மத்தியானத்துக்கு மட்டும் தானே, அதனால் ஒரு நேரத்துக்கு மட்டும்தான். நைட்டுக்கு டிஃபனு நம்ம வீட்டில். அது போக பாவக்காய் பொரியல், அப்புறம் அப்பளம், வடகம், இதுக்கு நல்லாயிருக்கும். முட்டை தான் இன்றைக்கி வறுக்கலை, முட்டை எப்பவும் வறுப்பேன் இந்த குழம்பு வச்சா. இப்போ இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். சாப்பிட்டுட்டு அடுத்த வேளை நம்ம என்ன வேலைன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரித்தேன், இப்போ வந்து அடுப்பில் கிடந்துச்சு, அதையும் காமிக்க பாருங்கள். இந்த இருக்கு பாருங்க, கத்திரிக்காய் மசாலா போட்டு பொரிச்சு வச்சுருக்கோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேளை என்ன வேணும்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ மார்க்கெட் போய்கிட்டு இருக்கோம். முருஜிம்பாங்கள அந்த மார்க்கெட்டு தான் காய்கறி வாங்க சொன்னாங்க ஓனரு. நாலு மணிக்கே ஃபோன் பண்ணிட்டாங்க. அது கூட நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணு வேறு எனக்கு காப்பி வாங்கிட்டு வா அப்படின்ட்டாங்க. பையன் ஸ்கூல் போகிற பையன் வந்து எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாங்க. மூணு வேளை கொடுத்துருந்தாங்களா. இப்போ அந்த தம்பிக்கும் அந்த கா காலேஜுக்கு போகிற பொண்ணுக்கும் காப்பி வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரை மணி ஆயிட்டு இங்கே. ஏன்னா நாலு மணிக்கே போட்டாங்க ஓனரு. நம்ம போக முடியல, இந்த வேலையெல்லாம் இருந்தனால எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் வந்தாச்சு முறிஞ்சி மார்க்கெட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அது எத்தனை கிலோமீட்டர் அந்த மார்க்கெட்டு? பத்தா கிட்டையா?
அது ஒரு ஆமாம், அது வந்து ஃபர்தா பக்கத்தில் ஃபர்தா தாண்டி.
பத்தா பக்கத்தில் இருக்குது அந்த மார்க்கெட்டு. இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் வாங்குவாங்க ஜாமான். அதே இரநூத்தம்பது ரியாலு முந்நூறு ரியாலுக்கு ஜாமான் வாங்குவாங்க. இப்போ இதே பக்கத்தில் இருக்கனால இதுவும் கொஞ்சம் சுமார் சின்ன மார்க்கெட்டு மாதிரி. இது முறிஞ்சில் உள்ளது, ரொம்ப பெருசு கிடையாது. அங்கே இருக்குது நல்லா பெரிய மார்க்கெட்டு, மொத்த கடை அது. ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம், அதில் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று நைட்டு பிடிச்ச மழை இன்னும் பெஞ்சிட்டே இருக்குது, சின்ன சின்னுன்ட்டு. வெயிலே இல்லை இன்றைக்கி, நல்லா மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. மேகம் மட்டும் பாருங்க நல்லா இருட்டாகி நிற்கிது. நைட்டுக்கும் நல்லா மழை இருக்குது போல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இதில் தானே திரும்பணும். உங்களுக்கு உள்ளே போயிட்டு நான் காமிக்கிறேன் எவ்வளோ பெரிய கடைகள் இருக்குன்னு. வெங்காய கடைகள் தனியாக இருக்குது, தக்காளி காய்கறி அது தனியாக, அப்புறம் காய் மல்லி இலை புதினா அது தனியாக.
இந்த இருக்கு பாருங்க, இதுதான் இந்த முறிஞ்சி மார்க்கெட்டு. எல்லோரும் கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க, எங்கள்கிட்ட வாங்க, எங்கள்கிட்ட வந்து ஜாமான் வாங்கணுன்னு. ஏன்னா யார் எங்கே கம்மியாக கொடுக்காங்கன்னு தெரியாது. நம்ம ஃபோன் போட்டு ஓனர்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க ஓனர் வந்து இந்த இவங்கள்ட்ட பேசிக்கிடுவாங்க ஆட்கள்கிட்ட. இது வந்து தக்காளி மொத்த கடை எடுத்துட்டாங்கன்னா இடத்த மாற்றிட்டாங்களோ, அப்படியே ஒவ்வொரு இடமும் மாற்றுவாங்க.
போன தடவை போன தடவை அந்த கடை இல்லை பாரு.
இது ஃபுல்லாகவே வரிசையாக நிற்காங்க பாருங்கள். இனிமேல் தான் ஆட்கள் வருவாங்க இங்கே. ஒருத்தராக வந்து கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, எங்கள் கடைக்கு வாங்க, எங்கள் கடைக்கு வாங்கன்ட்டு. அதே மாதிரி கூப்பிட்றாங்க, எந்த கடைக்கு போகன்னு தெரியல. இந்த இருக்கு பாருங்க கடை. இதுதான் கடைகள் ஃபுல்லாக சுற்றி கடைகள். வெங்காய கடை தனியாக இருக்குது, தக்காளி கடை தனியாக இருக்குது. இது காய்கறிகள் அவ்வளோவுமே பேக்கிங் பண்ணியே வச்சுருப்பாங்க. சில இது அஞ்சு ரியாலும்பாங்க, சில இது பத்து ரியாலும்பாங்க. பெரிய பெரிய இது வந்து ரேட்டு கூட வரும். இவங்க உள்ளே போயிருக்காங்க, இப்போ ரேட்டு கேட்குறதுக்கு போயிருக்காங்க உள்ளே. ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க என்னென்ன ஜாமான் வேணும்ன்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க பில்லு போட்டு அவங்களே பேசிக்கிடுவாங்க. நம்ம வாங்கிட்டு போய் கொடுக்க வேண்டியதான் அந்த மாட்டை, இந்த நிமிஷம் மாட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய்கறி கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பழக்கடைக்கு போக சொல்லியிருக்காங்க. மொத்த கடை இது. இதுவும் பழக்கடை தான். மொத்தமே இவ்வளோ தான் கடை. நம்ம போயிட்டு அவங்க என்ன பழங்கள் வாங்குறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி ரியாலுக்கு வாங்கியிருக்காங்க காய்கறி. அதுக்கப்புறம் அந்த மல்லி இலை, அப்புறம் அந்த கசும்பாங்க, முட்டைக்கோசு இலை மாதிரி இருக்கும் அது, அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு இலைகள்லாம் சேர்த்து முப்பத்தஞ்சு ரியாலுக்கு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் பழம் வாங்கிட்டு நிற்கிறாங்க. இன்னும் என்ன ரேட்டுன்னு தெரியல, வந்தால் தான் தெரியும். வரட்டும், வந்த பிறகு என்ன ரேட்டுன்னு கேட்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமானும் வாங்கியாச்சு. நம்ம இங்கே மார்க்கெட்டில் தான் நிற்கும். இந்த இருக்கு பாருங்க, இது வந்து டேட்ஸ் கடை, இது பழக்கடை. இன்னும் போகலை, உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லி நான் வீட்டுக்கு போயிட்டா நம்ம எடுக்க முடியாது.
இது எல்லாமே டேட்ஸ் தான்.
ஆ, இது ஃபுல்லாகவே டேட் கடை தானே? இது ஃபுல்லாக டேட்ஸ் கடை தான் இந்த சைடில் உள்ளது. இதில் இந்த சைடு வந்தோம்னா மீன், முட்டை, கோழி எல்லாமே மொத்த கடைகள் இருக்குது. அது தள்ளி இருக்குன்னு அந்த சைடு இருக்குது, இந்த இருக்குல்ல அந்த சைடில் உள்ளது ஃபுல்லாகவே கோழி கடை, மீன் கடை, மொத்த கடை எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கியாச்சு, பழங்களும் வாங்கியாச்சு. இந்த ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆரஞ்சு பழம் எவ்வளோவா டப்பா இல்லையா? மக்காச்சோள கதிரும் வாங்கியிருக்காங்க.
மொத்தம் பழங்கள் மட்டும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருநூத்தி இருபதா?
இரநூத்தி இருபது ரூபாய்க்கு.
இந்த இருங்க மக்காச்சோள கதிர் எவ்வளோ தண்டி இருக்குது பார்த்தீங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாக. இப்போ வேறு எதுவும் வாங்கி இருக்காங்களா?
அவ்வளோ ஆகிட்டு போண்டியா.
சரி வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோழி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டையும் வாங்க சொல்லிட்டாங்க. கோழி ஒரு ஏழு கோழி வாங்கினாங்க, முட்டை மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு ஏழு ஜாமான் வாங்கியிருக்காங்க. இந்த வீடும் வந்தாச்சு. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ போய் நம்ம ஜாமானை கொண்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு இப்போ தான் வந்து ஜாமான்லாம் எடுத்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன், காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபது ரூபாய்க்கு ஜாமான் தாங்கணும். அவங்க வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் போட்டிருக்காங்க. மிளகா, கேரட்டு, கத்திரிக்காய், எலுமிச்சம்பழம், தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வாங்கியிருக்கோம். இஞ்சியும் ஒரு துண்டு போட்டாங்க. இங்க பாருங்க, அது அவ்வளோ இருபது ரியாலு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க அவங்க. நம்ம ஜாமான் வாங்கினோம் பார்த்தீங்களா ஓனருக்கு, அதனால் அந்த தக்காளி மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் அந்த தக்காளி பார்த்ததே கிடையாது. சிவப்பு கலர் தக்காளி பார்த்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. நாட்டு தக்காளி தான், குட்டி குட்டி தக்காளி. இந்த பாருங்க சிவப்பு தக்காளி பாருங்க, ஒன்றே ஒன்று கிடக்கு. இனிமேல் தான் நைட்டு சாப்பாடை ரெடி பண்ணணும். இவ்வளோ நேரம் ஆயிட்டு மணி எட்டாக போகுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து வச்சுட்டு மற்ற வேலைகள் என்ன வேலைன்னு வருது பார்ப்போம். ஏன்னா மேடம் எங்கேயும் போகிறாங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மணி வந்து எட்டே முக்கால் ஆக போகுது. இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணலை. ஏன்னா வீட்டுக்குள்ளே வர வே-, வேலை இருந்துச்சுன்னு சொல்லி மேடம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அந்த குட்டி பையன் வந்து தண்ணியை கொட்டிட்டான், வந்து க்ளீன் பண்ணுனாங்க. சரின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வந்து நிற்க, அதுக்குள்ளே மேடம் எங்கேயும் வெளியே போகணும்னு சொல்லிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அவங்க வரல, அவங்க ரூமில் இருக்காங்க. இனிமேல் தான் வெளியே வருவாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம் எங்கே போகிறாங்கன்ட்டு. விட்டுட்டு வர சொல்கிறாங்களா அல்லது ஷாப்பிங் போகிறாங்களா என்னன்னு தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடம் கூப்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம். அதாவது மேடமும் என்னோடய ஒய்ஃபும் வந்திருக்காங்க. இந்த சிக்கன் கடைக்கு வந்திருக்காங்க. சிக்கன் கடைக்கு வந்து சிக்கன் வாங்கியாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மட்டன் கடை இந்த இடத்துல இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதனால் இப்போ இது உள்ள போயிருக்காங்க. மேடமும் என்னோடய ஒய்ஃபும் உள்ளே போய் நிற்கிறாங்க. உள்ள அந்த மட்டன் வாங்குறதுக்காண்டி போயிருக்காங்க. இப்போ இது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி வேறு எங்கே போகிறாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மட்டன்லாம் வாங்கியாச்சு, மட்டன் வாங்கியாச்சு, சிக்கன்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நேராக இங்கே ஜுமேரா வந்துட்டாங்க. ஜுமேரா உள்ளே உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு திருப்பி இப்போ வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறது தெரில, பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் வந்து நைட் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிட்டு இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து தான் ரெடி பண்ணோம். இட்லி சுட சுட இட்லியாக வச்சோம் இன்றைக்கி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சட்னி, தேங்காய் சட்னி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார். இன்றைக்கி தான் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு நம்ம படுக்க வேண்டியதான். வேறு எதுவும் வேலைகள் வருதான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. நம்ம எல்லா டியூட்டியும் முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இன்னும் படுக்க வேண்டியதான். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது போக எதுவும் குற்றம் குறைகள் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.